சிகரெட்டுகளுக்கான வரியை அதிகரிப்பது தொடர்பில் உடனடியாக அமைச்சரவை கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். சிகரெட்டுகளின் விலை தனிநபர் வருமான அதிகரிப்புடன் விகிதாசார முறையில் அதிகரிக்கவில்லை என பொருளியல் நிபுணர் ஒருவர் தெரிவித்த கருத்துக்கு பதில் வழங்கும் வகையில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
புகைத்தலுக்கு எதிரான சர்வதேச தினத்தின் பிரதான நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது.
අපේ රටේ
எமது நாட்டில் சிகரெட் பாவனை கடந்த வருடம் அதிகரித்துள்ளது. தனிநபர் வருமானம் அல்லது உள்நாட்டு உற்பத்தியின் அதிகரிப்பிற்கு ஏற்ப விகிதாசார முறையில் விலை அதிகரிக்கவில்லை. எனினும் வரி அதிகரித்துள்ளது. அதனால் பலரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். ஜனாதிபதி இது குறித்து பேசியுள்ளார். சிகரெட் மூலம் பெற்றுக்கொள்ள முடியுமான வரி வீதத்தை குறைத்து பெறுமதி சேர் வரியை அதிகரித்துள்ளமை ஒரு பாரிய பிரச்சனையாகும்.
කරන වෙලාවේදී කියන එක ලොකු උබතකෝටික ප්‍රශ්නයක් වෙනවා.
මේ රටේ විසිපන්දාහක් විතර අවුරුද්දකට.
புகைத்தலினால் ஒரு வருடத்திற்கு இருபத்தையாயிரம் பேர் உயிரிழக்கின்றனர். அதேபோன்று இரண்டாயிரத்து ஐநூறு குழந்தைகள் இதனால் பாதிக்கப்படுகின்றனர். ஆகவே சிகரெட் உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு தொன்னூறு வீதம் வரி அறவிட வேண்டும் என்றே நாம் கூறுகின்றோம். இவ்வாறு வரி விதிப்பதனால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள்.
එතකොට වැට් බද්ද අවශ්‍ය නැහැ දුප්පත් මිනිසුන්ට වදින්න.
දුප්පත්කම වැඩි වෙන්නත් දුප්පතුන්ගේ සෞඛ්‍ය තත්ත්වය
வறுமை அதிகரிப்பு, சுகாதார பிரச்சினை போன்ற பல்வேறு சவால்களுக்கு புகைத்தலும் காரணமாக அமைகிறது. குறைந்த வருமானம் பெறுவோர் தமது வருமானத்தில் முப்பத்தைந்து வீதத்தை புகைத்தலுக்காக செலவு செய்கின்றனர். கலாநிதி நிஷான் டிமேல் எமக்கு பிரச்சனை ஒன்றை முன்வைத்தார். அந்த பிரச்சனைக்கு நாமும் பிரதிவாதிகளே. நான் தெளிவாக ஒரு விடயத்தை கூறுகிறேன். இந்த நிகழ்வின் பின்னர் அமைச்சரவை கூட்டத்துக்கு செல்கிறேன். இந்த விடயத்தை அமைச்சரவையில் முன்வைப்பேன். இது குறித்து அவசரமாக செயற்படும் தேவையுள்ளது.
යෝජනා කරනවා මේ පිළිබඳව වහා ක්‍රියා කිරීමේ අවශ්‍යතාවය පිළිබඳව.
புகைத்தலுக்கு எதிரான சர்வதேச தினத்தை முன்னிட்டு பாடசாலை மாணவர்களுக்கு இடையில் நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு இதன்போது பரிசில்கள் வழங்கப்பட்டன. இதேவேளை புகைத்தலுக்கு எதிரான கொடி ஜனாதிபதி செயலகத்தில் இன்று ஜனாதிபதிக்கு அணிவிக்கப்பட்டது.